வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் கடமைகளில் ஈடுபட்ட அரச ஊழியர்களுக்கு நாளை விடுமுறை. ஜனாதிபதி பயணித்த அதிசொகுசு ஜெட் விமானம் தொடர்பில் அரசாங்கம் விளக்கம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்காத முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பில் தகவல். இலங்கையிலிருந்து பிரித்தானியாவிற்கு செல்ல விண்ணப்பிப்போருக்கு எதிராக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முகப்புத்தகத்தில் ஏற்றிய படம் தொடர்பில் அதிருப்தி. இந்தியாவின் தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி வழங்கப்படும் என பாகிஸ்தான் உறுதி. தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ள சில அரச ஊழியர்களுக்கு நாளைய தினம் கடமை விடுமுறை வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவினால் அனைத்து அரச நிறுவனங்களினதும் நியதி சட்ட சபைகளது தலைவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றறிக்கையொன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நேற்று 6ஆம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது வாக்கெண்ணும் தேர்தல் முடிவுகளை அட்டவணைப்படுத்தும் குறித்த பணிகளில் உதவி சேவைகளை வழங்கும் கடமைகளில் ஈடுபட்டு அதற்கான வரவுச் சான்றிதழை சமர்ப்பிக்கும் அனைத்து அரச ஊழியர்களுக்கும் நாளை விடுமுறை வழங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவரை தலைக்கவசம் கொண்டு தாக்கிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் 3ஆம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒருவர் அதே பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவினால் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு உதைக்கப்பட்டதில் காயமடைந்ததாக கூறி கடந்த 29ஆம் தேதி ஹோமாகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். இந்நிலையில் இச்சம்பவத்துடன் தொடர்புடைய ஒரு சந்தேக நபர் ஹோமாகம போலீஸ் குழுவினரால் மாத்தறை திககொட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அதே பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமிற்கான தனது 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு நேற்றைய தினம் சிறப்பு விமானம் மூலம் நாடு திரும்பியுள்ளார். வியட்நாம் ஜனாதிபதி லுவேங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டங்களின் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாம் அரசாங்கத்தின் சிறப்பு விமானத்தில் நாடு திரும்பியுள்ளார். இதனிடையே அதிசொகுசு ஜெட் விமானத்தில் ஜனாதிபதி பயணித்தமை தொடர்பில் பல தரப்பினர் தமது விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர். தேர்தல் வாக்களிப்பிற்கு ஜனாதிபதி வரவேண்டிய நிலை காணப்பட்டமையினால் இந்த விசேட விமானத்தை வியட்நாம் அரசாங்கம் ஒழுங்குபடுத்தி அனுப்பியதாக அரச வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. அத்துடன் ஜனாதிபதி தனது நிதியை பெற்றோ அல்லது அரச பணத்தை செலவிட்டோ இந்த விமானத்தை பயன்படுத்தவில்லை என ஜனாதிபதிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் வாக்களிக்கவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வருகைக்காக ஊடகவியலாளர்கள் காத்திருந்த போதிலும் மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லவில்லை. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் நாடளாவிய ரீதியில் உள்ள 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றதுடன் முடிவுகள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சிகள் முன்னிலை பெற்றுள்ளதுடன் தமக்கான ஆசனங்களை தக்க வைத்துள்ளன. ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் தோற்கடிக்கப்பட்ட நாமல் தலைமையிலான கட்சி மொத்த வாக்குகளில் 9% அதிகமாக பெற்றுள்ளது. இதுவரை அறிவிக்கப்பட்ட பெரும்பாலான முடிவுகளில் வடக்கு மாகாணத்தில் ஐக்கிய தேசிய கட்சி சுமார் 5% வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை என அடைமொழியிடப்படும் கொழும்பு மாநகர சபையின் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேயர் பதவிக்கு பல முக்கிய அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களை முன்னணி கட்சிகள் தேர்ந்தெடுத்த நிலையில் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளது. அத்துடன் கொழும்பு மாநகர சபைக்கு பலத்த போட்டி உருவாகியுள்ளதுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை தகர்க்கப்பட்டுள்ளது. இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் இருந்து பிரித்தானியாவிற்கு தொழில் மற்றும் கல்வி விசாவிற்கு விண்ணப்பிப்போருக்கு எதிராக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என பிரித்தானிய உள்நாட்டு அலுவலகம் அறிவித்துள்ளது. குறிப்பாக இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு எதிராக இந்த விடயத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவுள்ளது. இந்நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அநேகமாக தொழில் அல்லது கல்வி விசாவில் சட்ட ரீதியாக பிரித்தானியாவிற்குள் பிரவேசித்து அரசியல் தஞ்சம் கோரியுள்ளனர். இதனால் பிரித்தானியாவின் வரி செலுத்துநர்களது நிதி வீணடிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதற்கமைவாகவே இலங்கை போன்ற நாடுகளில் இருந்து தொழில் மற்றும் கல்வி விசாவிற்கு விண்ணப்பிப்போர் தொடர்பாக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான முறைமையொன்று தற்போது வகுக்கப்பட்டு வருவதாகவும் பிரித்தானிய உள்நாட்டு அலுவலகம் அறிவித்துள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெண்ணும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் பலர் தமது வாக்களிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குண்டசாலையில் 44,423 பேர் வாக்களிக்கவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடு தழுவிய ரீதியில் பலர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்பு கடமைகளில் தமது ஆர்வத்தை வெளிக்காட்டவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி நகரில் இன்று அதிகாலை பதற்றமான நிலைமை ஏற்பட்டது. காத்தான்குடி கடற்கரை வீதியிலுள்ள பாதணி விற்பனை நிலையம் ஒன்றினுள் ஏற்பட்ட பாரிய தீப்பரவல் காரணமாக வர்த்தக நிலையம் முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளதால் பல கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் மாநகர சபை தீயணைக்கும் படையினர் குறித்த இடத்திற்கு சென்று தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முயற்சித்த போதிலும் வர்த்தக நிலையம் முற்றாக எரிந்து தீக்கிரையாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை காத்தான்குடி பிரதான வீதியில் அமைந்துள்ள மீரா பாலிகா தேசிய பாடசாலை மகளிர் கல்லூரிக்குள் வீதியால் சென்று கொண்டிருந்த கனரக லொரியொன்று பாதையை விட்டு விலகி பாடசாலைக்குள் நுழைந்ததில் பாடசாலைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வாகனமே இவ்வாறு பாடசாலை வளாகத்திற்குள் சென்றுள்ளது. இதனால் பாடசாலையின் முன்பகுதிக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த இரண்டு சம்பவங்களை அடுத்து குறித்த பகுதியில் சிறிது நேரம் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது முகப்புத்தக கணக்கில் ஒரு சதுரங்க பலகையின் படத்தை பதிவேற்றியுள்ளார். இது உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாகங்களை அமைப்பதற்கான விவாதங்களை அல்லது ஒப்பந்தங்கள் நடத்தக்கூடும் என்பதை குறிக்கின்றது. பல உள்ளூராட்சி அமைப்புகளில் கூட்டு நிர்வாகங்கள் வரை ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது என்பதையும் இது குறிக்கலாம் என அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபேறுகளின் பிரகாரம் இப்படம் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் இன்று காலை வரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் 273 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி 3072 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1345 உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 597 உறுப்பினர்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 290 உறுப்பினர்களையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி 239 உறுப்பினர்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 319 உறுப்பினர்களையும், சர்வஜன அதிகாரம் 171 உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 79 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 102 உறுப்பினர்களையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 97 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 49 உறுப்பினர்களையும் பெற்றுள்ளன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மகர நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொடை பிரதேசத்தில் உள்ள அரச காணியொன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவர் இன்று மகர நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளதுடன் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளது. இந்தியா ஆபரேஷன் சிந்துவை தொடங்கி பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் 9 இடங்களில் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதைத் தொடர்ந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. பகல்காம் தாக்குதலில் முக்கியமாக இந்து யாத்ரீகர்கள் உட்பட 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பயங்கரவாத கட்டமைப்புகளை இலக்காக வைத்தே இத்தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்தியா அறிவித்துள்ளது.
இலக்கு வைக்கப்பட்ட இடங்களில் அசாத் ஜம்மு காஷ்மீரில் உள்ள முசாராபாத் மற்றும் கோட்லி, அத்துடன் பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள பஹால்பூர் ஆகியவை அடங்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையை இந்தியா நிதானமானது மற்றும் எதிர்கால மோதலை தூண்டாதது என விவரித்துள்ளது. அத்துடன் பாகிஸ்தானின் எந்த இராணுவ இலக்குகளும் தாக்கப்படவில்லை எனவும் அறிவித்துள்ளது. இதனிடையே பாகிஸ்தான் இத்தாக்குதல்களை போர் நடவடிக்கை என கண்டித்துள்ளதுடன் ஒரு குழந்தை உட்பட குறைந்தது 3 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 12 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. அத்துடன் இத்தாக்குதலுக்கு பதிலடியாக 2 இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. தொடர்ந்தும் இதற்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளது. இதனிடையே இந்நிலைமையானது எல்லை கட்டுப்பாட்டு கோடு முழுவதும் தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூடுகளுக்கு வழிவகுத்துள்ளது. பாகிஸ்தான் பஞ்சாபில் அவசர நிலையை அறிவித்து வணிக விமானங்களை நிறுத்தி வைத்துள்ளது. எவ்வாறாயினும் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் இரு அணு ஆயுத நாடுகளும் நிதானம் காக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளன.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.